Hello friends, welcome back to Anbin Illam. நம்ம இப்போது சென்னை கோவூரில் இருக்கோம். ஸோ கோவூரில் ஒரு கார்னர் வில்லா ஒன்று பார்க்க போகிறோம். இது பார்த்தீங்கன்னா north west corner, north facing பார்த்து போல் இருக்குது. 913 ஸ்கொயர் ஃபீட் லேண்டில் 1850 ஸ்கொயர் ஃபீட் பில்டப் பண்ணியிருக்காங்க. ஸோ வாங்க வீட்டுக்குள்ளே போய் ஒன் பை ஒன்னாக பார்ப்போம். ஸோ இப்போ நம்ம பார்க்குறது வீட்டுடைய front elevation. So corner villa இது. ஸோ ரெண்டு சைடு ரோடு இருக்குது. உங்களுக்கு ரெண்டு சைடுமே உங்களுக்கு 24 ஃபீட் ரோடு வரும். ஃப்ரண்ட்டில் உங்களுக்கு ஒரு பெரிய இரும்பு கேட் கொடுத்துருக்காங்க. ஸோ இப்போ நம்ம கார் பார்க்கிங் பார்ப்போம். ஒரு நல்ல ஸ்பேசியஸான ஒரு பெரிய கார் பார்க் பண்ணுற அளவுக்கு கார் பார்க்கிங் இருக்குது. ஸோ இந்த இடத்துல ஈபிக்கா 3 ஃபேஸ் ஈபிக்கான ப்ரொவிஷன் கொடுத்துருக்காங்க. இந்த பக்கமும் ஒரு சின்ன கேட் இருக்குது. ஸோ நம்மளுக்கு சின்னதாக ஒரு கேட் இந்த பக்கமும் கொடுத்துருக்கோம். ரெண்டு கேட் இருக்குது கார் பார்க்கிங்கில். ஸோ இப்போ மெயின் டோர் பார்க்குறோம். ஸோ மெயின் டோர் பார்த்தீங்கன்னா டீ குட்டில் இருக்குது. வீட்டுடைய லிவிங் ஹால் இது. நல்ல ஸ்பேசியஸான லிவிங் ஹால். ஃபால் சீலிங் பண்ணியிருக்காங்க. ஸ்பாட் லைட் எல்லாம் கொடுத்து ஃபேன் எல்லாம் ஃபிட் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த இடத்துல டிவி யூனிட் இருக்குது. ஸோ நல்ல பெரிய சைஸில் உங்களுக்கு எல்இடி பெரிய சைஸ் டிவி வைக்கிற அளவுக்கு ப்ரொவிஷன் சூப்பராக கொடுத்துருக்காங்க. பிளேவுட்டில் இருக்குது, டால் யூனிட் பண்ணியிருக்காங்க. இப்போ நம்ம கிச்சன் பார்ப்போம். ஸோ கிச்சன் பார்த்தீங்கன்னா சவுத் ஈஸ்டில் ஒரு மாடலர் கிச்சனாக பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸோ உங்களுக்கு ஃபுல்லாகவே உங்களுக்கு நிறைய ஸ்டோரேஜ் கொடுத்து சூப்பரான பிளேவுட்டில் ஃபுல்லாக மாடலர் கிச்சனாக பண்ணியிருக்காங்க. கிச்சனில் இங்கே பேக் சைடில் ஒரு டோர் கொடுத்து உங்களுக்கு சர்வீஸ் ஏரியாவும் இருக்குது. ஸோ பேக் சைடில் ஃபுல்லாக லேப்டாப் ஃபுல்லாக கப்போர்ட் பண்ணியிருக்காங்க. நெக்ஸ்ட்டு நம்ம கிரவுண்ட் ஃப்ளோர் இருக்க ஒரு பெட்ரூம் பார்ப்போம். ஸோ இது பார்த்தீங்கன்னா கிரவுண்ட் ஃப்ளோரில் ஒரு பெட்ரூம் கொடுத்துருக்காங்க. ஸோ குபேர மூலையில் ஒரு பெட்ரூமு. இந்த பெட்ரூமுக்கும் ஃபுல்லாக வார்ட்ரோப் பண்ணியிருக்காங்க. ஸோ உங்களுக்கு எல்லாமே பிளேவுட்டில் நல்ல குவாலிட்டியான பிளேவுட்டில் வார்ட்ரோப் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸோ நெக்ஸ்ட்டு என்னென்னா இந்த கிரவுண்ட் ஃப்ளோரில் ஒரு காமன் ரெஸ்ட் ரூம் ஒன்று கொடுத்துருக்காங்க. ஸோ ஒரு ஹாலு, ஒரு கார் பார்க்கிங், உங்களுக்கு ஒரு கிச்சன் இருக்குது, அப்புறம் ஒரு பெட்ரூமு, இங்கே ஒரு காமன் ரெஸ்ட் ரூம் கொடுத்துருக்காங்க. ஸோ நெக்ஸ்ட் நம்ம ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் போய் பார்ப்போம். உள்ளுக்குள்ளே ஸ்டெப்ஸ் வந்துடும். ஸ்டெப்ஸ் எல்லாம் கிரானைட்ல இருக்குது. ஹேண்ட்லிங் பார்த்தீங்கன்னா கிளாஸு வித் எஸ்எஸ்ல பண்ணியிருக்காங்க ஹேண்ட்லிங். இது ஒரு கார்னர் வீடு. இது 913 ஸ்கொயர் ஃபீட் லேண்டில் 1850 ஸ்கொயர் ஃபீட் பில்டப் பண்ணியிருக்காங்க. ஸோ ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் வந்துட்டோம். ஸோ ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் ரெண்டு பெட்ரூம் இருக்குது. அந்த ரெண்டு பெட்ரூமுக்கும் இடைப்பட்ட இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா வாஷிங் மிஷின் ப்ரொவிஷன் கொடுத்துருக்காங்க. வாஷ் பேஷனும் இங்கே வந்துடும். இப்போ நம்ம இந்த பெட்ரூம் பார்ப்போம். ஸோ ஃப்ரண்ட் சைடில் பால்கனியோட ஒரு பெட்ரூம் இருக்குது. ஸோ இந்த பெட்ரூம் பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் சைடில் ஒரு பால்கனி இருக்குது. அது மட்டும் இல்லாமல் ஒரு அட்டாச்சு பாத்ரூம் கொடுத்துருக்காங்க. ஃபுல்லாக ஃபால் சீலிங்கும் பண்ணியிருக்காங்க. ஆக்சுவலாக பெட்ரூமுக்கும் ஃபால் சீலிங் பண்ணியிருக்காங்க. ஹாலில் ஃபால் சீலிங் இருக்குது. ஃபுல்லாக ஸ்பாட் லைட்லாம் போட்டு ரெடி டு மூவ்ல பக்காவாக ரெடியாக அந்த வீடு இருக்குது. இது வந்து இந்த ரூம்க்கான அட்டாச்சு பாத்ரூம். இது பார்த்தீங்கன்னா கோவூரில் உங்களுக்கு மெயின் ரோட்லேருந்து ஜஸ்ட் ஒரு 200 மீட்டர் டிஸ்டன்ஸில் சுற்றியுமே நிறைய வில்லாஸ் இருக்கிற ஒரு கேட்டட் கம்யூனிட்டி போல சூப்பரான லொக்கேஷனில் ஒரு சிஎம்டி அப்ரூவ்டு ப்ராப்பர்ட்டி. ஃபைனலாக தேர்ட் பெட்ரூம் இது. ஸோ இந்த பெட்ரூம் பார்த்தீங்கன்னா இதுக்குமே ஃபால் சீலிங் இருக்குது, ஸ்பாட் லைட் எல்லாம் போட்டிருக்காங்க, வார்ட்ரோப் பண்ணியிருக்காங்க, ஒரு அட்டாச்சு பாத்ரூம் கொடுத்துருக்காங்க. இதனுடைய ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 1 கோடியே 15 லட்சம் வரும். ப்ரைஸ் வந்து நெகோஷியபிள் தான். ஸோ நல்லாவே கம்மி பண்ணி தருவாங்க. மெயின் ரோடுக்கு ரொம்ப ரொம்ப பக்கத்தில் ஒரு சூப்பரான ரெசிடென்சியல் லொக்கேஷனில் புத்தம் புதிய சூப்பரான ஒரு லக்ஸரி வில்லா இது. ஸோ இந்த வீட்டை நீங்கள் நேரில் வந்து பார்க்கணும்னா இந்த ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சா மறக்காமல் லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.